பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு சில பேர் கைராசிக்காரர்களாக இருக்கின்றார்கள். வாழ்க்கையிலே ரொம்ப பிரகாசமாக இருக்கின்றார்கள். அவங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அதிர்ஷ்டமெல்லாம் தேடி வந்து கொண்டிருக்கும். அவங்க என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியஸ்தானத்திலே வலுவாக இருப்பார்கள். அதாவது லக்னத்திற்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க, பித்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த 9ஆம் இடம் வலுவாகவோ இல்லை ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அந்த காரகத்துவம் கெடாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கௌரவம் தேடி வரும். அதே போல ஆன்மீகம், தர்ம காரியங்கள்ல திருப்தி, ஈடுபாடு, கடவுள் வழிபாடு, கிடைத்துள்ள தெய்வ அனுகிரகம், புனித யாத்திரைகள் போன்றவற்றை அறிந்து கொள்வதுடன் அவருடைய கைராசியையும் அதிர்ஷ்டத்தையும் தெரிந்து கொள்ளலாம். 9ஆம் வீடும் 9ஆம் அதிபதியும் பலம் பெற்று ஜாதகர்களுக்கு கௌரவத்தை தரக்கூடிய நிலையிலே இருந்தால் அவங்க கௌரவத்தை தேடணுங்கிறது இல்லை, அதையே தேடி தன்னோட அவங்களுடைய வீட்டுக்கு வந்து சேரும். மதிப்பு, மரியாதை, புகழ், கைராசி போன்றவை தேடி வரும். தொட்ட காரியங்கள் சாதகமான பலன்களையே தரும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் சில பேர் முக்கியமான பிரமுகர்கள் இருப்பாங்க. வருஷ வருஷம் இந்த புதுக்கணக்கு போடுறோம் அப்படின்னம்னா, அந்த புதுக்கணக்கு போடும்போது இல்லை புது வியாபாரம் துவங்கும் போது அந்த கைராசிக்காரர்களை கொண்டு அழைத்து வந்து பூஜை போடுவது அல்லது முதல் கணக்கு எழுதுவது ஒரு சம்பிரதாயமாக இருந்து வருகின்றது. அதற்கு என்ன காரணம்னா அவங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுவாக இருப்பதுதான் காரணமாகும். அந்த கைராசிக்காரர்கள் 9ஆம் அதிபதி ஏதேனும் ஒரு வகையில் அதிபலம் பெற்றிருப்பார். 9ஆம் பாவாதிபதி ஆட்சியிலோ உச்சத்திலோ இருந்தால் இன்னும் கூடுதலான பலமாக இருப்பார். ஒரு பாருங்களேன், உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவான் 9ஆம் வீட்டிலேயே அல்லது 7ஆம் வீட்டிலேயே இருந்தால் அவருக்கு கண்டிப்பாக கைராசி நன்றாக இருக்கும், அதிர்ஷ்டம் கூடுதலாக இருக்கும். ஆக இந்த மாதிரி இப்போ நம்ம விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது 9ஆவதியுடன் காலபுருஷ லக்னப்படி 9ஆம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் ஆன குருவும் இணைந்து கேந்திர திரிகோணங்கள்ல பலமாக இருந்தாலும் அந்த கால அவங்களுக்கு பிறந்த காலத்திலிருந்து அந்திம காலம் வரைக்கும் செல்வாக்கோடு இருப்பார்கள், செல்வ செழிப்போடு இருப்பார்கள். பார்த்தீங்கன்னா கேந்திர குரு பாக்கியாதிபதினு வச்சுக்கோங்களேன். குரு வந்து மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் ஆகின்றது. 9ஆம் இடமாக பாக்கியாதிபதியாக சனி இருக்கின்றார். அந்த சனியும் குருவும் சேர்ந்து இருந்தாலோ 9ஆம் வீட்டிலோ அல்லது 7ஆம் வீட்டிலோ அல்லது அந்த சனியும் குருவும் கேந்திர திரிகோண அமைப்பிலே இருந்தால், சனி வந்து கும்பத்தில் இருந்து மிதுனத்திலே குரு இருந்தாலும், அதே மாதிரி கும்பத்தில் சனி இருந்து துலாவிலே குரு இருந்தாலும் நல்ல பலன்கள் அவர்களுக்கு கிட்டும். ஆக இந்த வகையிலே அந்த திரிகோண பலம் அல்லது கேந்திர பலம், பாக்கியாதிபதி குரு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய வகையிலே அவங்க வந்து கைராசிக்காரராக செல்வ செழிப்போடு இருப்பார்கள். லக்னாதிபதியுடன் 9ஆம் அதிபதி இணைந்து இருக்கும் காலத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஜாதகர்கள் பெரும்பாலும் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி நம்ம கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க, கன்னி லக்னம், அவங்களுக்கு வந்து 9ஆம் இடம் சுக்கிரன் ஆகின்றார். அந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் இருக்கின்றார்கள், இல்லை லக்னத்துக்கு 9ஆம் இடத்திலே இருக்கின்றார்கள் என்றால் அவளுக்கு பல்வேறு பாக்கியங்களை இயற்கையாகவே சிறுவயது முதல் கடைசி காலம் வரைக்கும் கிடைக்கும். அதே போல நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்ட நேர்மையாளராக இருப்பார்கள். ஒரு ஜாதகத்தில் எந்த உயிர்காரகத்துவ கிரகத்துடன் 9ஆம் அதிபதி இணைந்து பலம் பெற்றிருக்கின்றாரோ அந்த உயிர் காரகத்துவ உறவு பெரும்பாலும் நல்ல நிலையிலே இருக்கும். பொதுவா இப்போ ரிஷப லக்னம் வச்சுக்க, ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சனி வரார், 2ஆம் அதிபதி புதன் வரார். அந்த சனியும் புதனும் பலமாக சேர்ந்து 9ஆம் இடத்திலே உட்கார்ந்திருந்தால் அந்த காரகத்துவ உறவுகள், அதாவது ரிஷப லக்னத்துக்கு 2ஆம் இடத்து அதிபதி புதன், 2ஆம் இடம் வந்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இந்த மூன்றிலுமே அவருக்கு எந்த விதமான குறைவும் பாக்கியாதிபதியுடன் இருந்ததால் இருக்கும். அதே மாதிரி 4, 5 மற்றும் 7 அதிபதிகளுடன் 9ஆம் அதிபதி இணைந்திருந்தால், அவர்கள் பலம் பெற்றிருந்தால் நல்ல தாயார், நற்குழந்தைகள், நல்ல மனைவி போன்றவையை பெற்றவர்களாக இருப்பார்கள். 4ஆம் இடம் வந்து தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். ஆக இந்த 4, 5, 7 அதிபதிகள், அதாவது மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. 4ஆம் இடத்து அதிபதி புதன், 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி 7ஆம் இடத்து அதிபதி குரு. இந்த 3 பேரும் சேர்ந்து 9ஆம் இடத்திலே சனியோடு கும்பத்திலே இருந்தால் அவர்களுக்கு வசதியான வாழ்வு, நல்ல தாயார், அழகான மனைவி, நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள் அமைந்தவர்களாக இருப்பார்கள். 2 மற்றும் 11ஆம் அதிபதிகளுடன் பாக்கியாதிபதி கூடி பலம் பெற்றிருக்கும் பட்சத்திலே பணத்திற்காக அவர் போராட்டங்கள் ஏற்படும் வாய்ப்பே கிட்டாது. எப்பவும் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். அதாவது 2ஆம் இடம், நம்ம உதாரணத்துக்கு துலா லக்னம் எடுத்துங்க. 2ஆம் இடம் செவ்வாய் வராரு, 11ஆம் இடம் சூரியன் வராரு. இந்த சூரியனும் செவ்வாயும் இணைந்து பாக்கியாதிபதி யாரு துலா லக்னத்துக்கு? புதன். மிதுனத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பணப்புழக்கத்திலே எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. 10ஆம் அதிபதியுடன் இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தொழில் ரீதியான முன்னேற்றம், புகழ், மரியாதை, தந்தை வழி குலத்தொழில் மேன்மை போன்றவை ஏற்படும். 6, 8, 12 ஒருவேளை பாக்கியாதிபதி மறைந்து விட்டால் மேன்மை கிடையாது. இருந்தாலும் அந்த வீடு கொடுத்தவரும் சாரம் தந்தவர்களும் லக்ன சுபர்களாக இருந்தால் சுயசாரத்தில் பாக்கியாதிபதி இருக்கும் பட்சத்திலே தன்னுடைய வீட்டை தானே பார்த்தல் மற்றும் வர்க்கோத்தமம் வாயிலாக பலம் பெற்றிருந்தால் மேன்மை.